நண்பர்களே, மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராகக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பதினேழுக்கு முப்பத்தி அஞ்சுங்க. ஒரு அறநூற்றி பன்னெண்டு சதுரடி கிழக்கு பார்த்த வீடு. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். ஆ சரியா? ஒரு இருபது அடி ரோடு இந்த மாதிரி வருதுங்க. பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லான பெரிய ரோடு, ஃபேவர் பிளாக் ரோடுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி ரேம்பெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. பைக்கை ஏற்றி வீட்டுக்குள்ளேயே நம்ம பார்க் பண்ணிக்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போயிடுவோம், பார்த்துருவோம். சரிங்களா? இந்த மாதிரி வருதுங்க. பாருங்கள், பைக் ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். அதிலே பார்க்கிங்லேயும் ஒரு குழாய் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்வெர்டர் பாக்ஸ் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி வருது. பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள். கிரானைட்டில் நேர்த்தியாக அருமையாக அமைச்சிருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க, அழகாக இருக்குது. கிரானைட்டு ப்ளஸ் டைலு ரெண்டையும் மிங்கிள் பண்ணி போட்டிருக்காங்க. நிலக்கதவு செட்டு ரொம்ப அருமையாக நேர்த்தியாக இருக்குது. தேக்கு மரத்தில் மேலே வரைக்கும் டைல் ஏற்றிட்டாங்க, செவுத்தில் சீலிங் வரைக்கும். ஸ்டெப்ஸ் பாருங்கள், மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி வந்துடுது. இப்போ அப்படியே வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். இது வந்துங்க பத்துக்கு பதினேழுங்க, நூற்றி எழுபது சதுரடிங்க. நல்ல பெரிய ஹாலுங்க. பாருங்கள், மேலே பால் சீலிங் ஒர்க்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. எல்இடி ஒர்க்கு இந்த மாதிரி வருது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் ஒரு ஐம்பது சதுரடி இருக்கும். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்லாம் அருமையாக இருக்குது. மேலேயும் லாஃப்ட் கபோர்டெல்லாம் நல்லா இருக்குது, நேர்த்தியாகவே இருக்குது. விலையும் நெகோசபிள் தான், பேசிக்கலாம். பூஜா ரூமும் உள்ள லைட் எரியுது, நல்லா இருக்குங்க வீடு. பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸ் பெரிய ஹாலுங்க. தெரியுதுங்களா? ரெண்டு பெட்ரூமு, டபுள் பெட்ரூமு அடுத்தடுத்து பாருங்கள் இப்படி வருது. ஒவ்வொரு பெட்ரூமையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருது. பத்துக்கு பத்து அளவு இருக்கக்கூடிய இது பெட்ரூமு. இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. பாருங்கள், இந்த பக்கம் லாஃப்ட் கபோர்டு, பீரோ கபோர்டு எல்லாமே வந்துடுது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. மேலே மச்சு வந்துடுது. அதில் நிறையா திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். மேலே தெரியுதுங்களா? ம்.